இந்தியாவின் முதல் பெண் பிரதமரான இந்திரா காந்தியின் 107வது பிறந்த நாள் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. நேருவின் ஒரே வாரிசான இந்திரா காந்தி இன்றும் இந்தியாவின் மகளாக கொண்டாடப்பட்டு வருகிறார். அதற்கான காரணங்களை பட்டியலிடுவதற்கு முன்னர் அவருடைய அதிரடி முடிவுகளையும் அவை நடந்த நேரத்தையும் ஒப்பிட்டு பார்ப்பது அவசியமாகிறது. இந்தியா கண்ட மகத்தான பிரதமரான நேருவின் செயல்பாடுகளை அருகிலிருந்து பார்த்ததுதான் பின்னாளில் இந்திரா காந்தியை புகழின் உச்சத்துக்கு கொண்டு சென்றது. வழக்கமாக நேருவின் வெளிநாட்டு பயணங்களின் போது அவருடன் இந்திராவும் உடனிருப்பார். இதனால் வெளியுறவு மற்றும் சர்வதேச நாடுகளுக்கிடையே இந்தியா மீதான பார்வையை இந்திரா உணர்ந்திருந்தார். பெரோஸ் காந்தியை காதலித்து திருமணம் செய்து கொண்ட இந்திரா காந்தி அரசியலுக்கு வந்தது நேருவின் மறைவிற்கு பிறகுதான். நேருவின் மகள் என்பதை தாண்டி தனது சிறு வயதிலேயே பொதுவெளியில் ஓர் ஆளுமையாக உருவெடுத்தார் இந்திரா. இதனாலேயே நேருவின் மறைவிற்கு பிறகு தேர்தலில் போட்டியிட அவரை காங்கிரஸ் தலைவர்கள் வலியுறுத்தினர். லால் பகதூர் சாஸ்திரியின் அமைச்சரவையில் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். இந்தியர்களால் மறக்க முடியாத ஆண்டு 1966. மகத்தான தலைவரும் தேர்ந்த அரசியல்வாதியுமான லால் பகதூர் சாஸ்திரி வெளிநாட்டு பயணத்தின் போது மரணமடைந்தார். காங்கிரஸ் பேரியக்கம் கலங்கி போனது. மொத்த இந்தியாவும் தான். அடுத்த பிரதமர் யார் என்ற கேள்விதான் பிரதானமாக இருந்தது. இந்திராவை பிரதமராக்குவோம் என்ற குரல் அனைவரையும் மந்திர சொல் போல கட்டி போட்டது. அந்த குரலுக்கு சொந்தக்காரர் கர்ம வீரர் காமராஜர். இக்கட்டான காலகட்டம் அது. மிசோரம், நாகாலாந்து ஆகிய மாநிலங்களை கலவர மேகம் சூழ்ந்திருந்தது. அதை திறம்பட கையாண்டார் இந்திரா காந்தி. பல்வேறு பழங்குடி மக்களின் முரண்களால் பின்பட்ட பிராந்தியம் அவை. இதனை பேச்சுவார்த்தை மூலமாகவே சரி செய்ய முடியும் என நம்பினார் இந்திரா காந்தி. அவருடைய அயராத முயற்சிகளால் சுமூக நிலையும் ஏற்பட்டது. நாடு முழுவதும் வங்கிகளை நாட்டுடைமை ஆக்கி இந்தியாவை பொருளாதார பாய்ச்சலுக்கு தயார்படுத்தினார். சர்வதேச நாடுகளில் இந்திரா காந்தியின் அதிரடி செயல்பாடுகள் தெரிய தொடங்கியது பாகிஸ்தானுடனான போரின் போதுதான். 1971 கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் இடையே போர் மூண்டது. எப்போதும் விடுதலை கோரும் தேசத்துக்கே ஆதரவு எனும் இந்தியாவின் வெளியுறவு கொள்கையின் அடிப்படையில் துரிதமாக செயலாற்றினார் இந்திரா காந்தி. முப்படைகளுக்கும் கட்டளைகள் பறந்தன. பாகிஸ்தானை சரணடைய வைத்தது இந்திய ராணுவம். கிழக்கு பாகிஸ்தான் வங்கதேசமாக உருவெடுத்தது. பாகிஸ்தானுடனான போரில் வெற்றி, 1974 பொக்ரானில் நடைபெற்ற அணுகுண்டு சோதனை வெற்றி போன்றவை இந்திராவின் புகழை உச்சிக்கு கொண்டு சென்றது. தவறான முடிவுகளுக்கு மன்னிப்பு கேட்கும் நேர்மை இந்திரா காந்திக்கு இருந்தது. அதனாலேயே எமர்ஜென்சிக்கு பிறகும் அவரால் தேர்தலில் மகத்தான வெற்றியை அறுவடை செய்ய முடிந்தது. மக்கள் அவரை நம்பினார்கள். ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் இந்திரா காந்தியின் அதிரடி நடவடிக்கைகளில் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதனால் சீக்கியர்களால் இந்திரா காந்தியின் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என உளவுத்துறை எச்சரித்தது. ஆகவே மெய்க்காவலர்களில் இருந்த சீக்கியர்களை மாற்ற உத்தரவிடுமாறு இந்திரா காந்திக்கு கோரிக்கையும் வைக்கப்பட்டது. ஆனால் மதத்தின் அடிப்படையில் முடிவெடுக்க கூடாது என மறுத்துவிட்டார் இந்திரா. 1984 ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி தனது அறையிலிருந்து வெளியே வந்த இந்திரா காந்தி மீது அவரது மெய்க்காவலர்கள் கொடூரமான துப்பாக்கி தாக்குதல்களை நடத்தினார்கள். இந்திரா காந்தி என்னும் வீர வாக்கியத்தை முடிக்க 23 தோட்டாக்கள் தேவைப்பட்டன.
இந்தியாவுக்காக அவர் சிந்திய ரத்தம் இன்னும் இந்தியர்களின் நினைவுகளின் இடுக்கில் பிசுபிசுக்கிறது. இந்த கோர சம்பவத்துக்கு முந்தைய நாள் ஒடிசாவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இப்படி பேசினார் இந்திரா காந்தி. இன்று நான் இங்கு நிற்கிறேன், நாளை இருப்பேனா என்று தெரியாது. என்னை கொல்வதற்கு எத்தனை முயற்சிகள் நடைபெற்றன என்பதை யாரும் அறிய மாட்டார்கள். வாழ்வு சாவு பற்றி நான் கவலைப்படவில்லை. நான் கணிசமான காலம் வாழ்ந்து விட்டேன். அந்த காலத்தை நாட்டுக்காகவும் நாட்டு மக்களின் நல்வாழ்வுக்காகவும் செலவிட்டதில் பெருமைப்படுகிறேன். நான் சிந்தும் ஒவ்வொரு துளி ரத்தமும் இந்த நாட்டை வளப்படுத்தும், பலப்படுத்தும். இந்திரா காந்தியின் தீர்க்க தரிசனமான இந்த வரிகள் காலம் முழுக்க இந்தியர்களின் மனதில் எதிரொலித்துக் கொண்டே இருக்கும்.